வணக்கம். SJ mandrigam. இந்த மாந்திரிகத்தில் இப்போ நான் செய்து காட்டியிருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா கொடூரம். கொடூரமாக செய்கிறது என்ன, எது செஞ்சால் நல்லா இருக்கும்னு நிறைய முறை கேட்டிருக்கீங்க. அது உங்களுக்கு நாலாவது பகுதியை போடுறோம் பாருங்கள். யமக்கிங்கிலேயன். யார் இந்த யமக்கிங்கிலேயன்? கிங்கர்கள், பௌஷர்கள், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா யமக்கிங்கியர்கள், இதெல்லாம் வந்து கேட்டிங்கன்னா ஒரு வரலாற்று தனியாக வரும். அதில் வந்து கேட்டிங்கன்னா அந்த யமக்கிங்கிலேயன் ஒன்று செய்யணும்னு கேட்டிங்களானாக்கா இதுக்கு தேவையான பொருட்களையும் இதுக்கு தேவையான சக்கரமும் இதுக்கு என்ன பாவம் செய்யணுன்றது நான் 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 தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். இதை பார்த்து செஞ்சுக்கங்க. இது செய்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, நம்ம ஒவ்வொரு முறையும் சொல்கிறது தான். மாந்திரிகத்தில் வந்து பல வகையில் வந்து பல வகையில் வந்து நன்மைகளை பெறுறதுக்கும் பல வகையில் தீமையில் அடுத்தவங்களுக்கு வந்து செய்துட்டு அவங்க மூலியமாக அவங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த தீமையை பார்த்து ரசிக்கிறது தான் மனிதனுடைய ஜென்மம், அவங்களுடைய வாழ்க்கை. அதான் கேட்டிங்கன்னாக்கா உங்களை கெடுத்தாங்களா அவங்கள இவங்க கெடுக்கணும், உங்களை வந்து அழிச்சாங்களா அவங்கள வந்து இவங்க அழிக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் தான் எல்லாமே போய்கிட்டு இருக்காங்க. மாந்திரிகத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா அழிக்கிறது தான் அதிகமாக இருக்குதே தவிர ஆக்கப்பூர்வமாக செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. ஆக்கப்பூர்வமாக செய்யணும்னு கேட்டிங்கன்னா அஷ்டம சித்துக்கு தான் போக வேண்டியதாக இருக்கும். சரிங்களா? கொடூரமாகவும் பயங்கரமாகவும் அகாரமாகவும் விகாரமாகவும் செய்யணும்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அதுக்காக வந்து கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் செய்ய எடுத்துக்க வேண்டியது வந்து யமகிங்கிலேயன் சக்கரம். அந்த யமகிங்கிலேயன் சக்கரத்தை போட்டு ஒருத்தரை வந்து அப்படியே கேட்டிங்கன்னாக்கா சித்திரவதை ப பண்ணி சாகடிக்கிறதுக்கு பேர் தான் யமகிங்கிலேயன் சக்கரம்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? இது இது இன்னும் இருக்குது, நிறைய இருக்குது. அவங்களதெல்லாம் வந்து மொள மொள போட்டுக்கிட்டே வரேன். இது நீங்கள் இது மட்டும் பார்த்துக்குங்க, பார்த்து செஞ்சுக்கிட்டே வாங்க. சரிங்களா? யம யமகிங்கிலேயனுடைய மாந்திரிக பிரயோகத்தை எப்படி செய்கிறதுன்றதை வந்து உங்களுக்கு நான் இப்போ நான் சொல்கிறேன். முதல்ல வந்து கேட்டிங்கன்னா இதுக்கு வந்து அந்த அரிசி மாவு, பச்சரிசி மாவு கொஞ்சமாக தான் தேவைப்படும். அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா வெள்ளை எருக்கனுடைய பால் தேவைப்படும். வெள்ளை எருக்கனுடைய இலைக்குள் நம்மளுக்கு பால் சுட்டு சுட்ட சுட்டுது இல்லையா, அந்த பால் எடுத்துங்க. அதோடு சேர்த்து என்ன பண்ணீங்கன்னாக்கா தயிர் எடுத்துக்குங்க. தயிர் தான் வேணும் இதுக்கு. எமக்கிங்கிலேயனுக்கு வந்து எருக்கவனுடைய பால், அதுக்கப்புறம் வந்து பசுமாட்டினுடைய தயிர், அந்த தயிர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் எடுத்துக்க வேண்டியது பன்னிரெண்டு எலுமிச்சை பழம் எடுத்துக்கணும். இதில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து வச்சுருக்குறோம் நாங்கள், எட்டு எட்டு வச்சுருக்கிறேன். மீதி நாலு எலுமிச்சை பழத்தை வந்து நீங்கள் பன்னிரெண்டாக எடுத்துக்கிட்டா தான் உங்களுக்கு கரெக்டாக வேலை செய்ய தேவைங்க. மூணே மூணு முட்டை போதும். அதில் வந்து நீங்கள் அந்த பச்சரிசி மாவு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளை எருக்கனுடைய பால், அதுக்கப்புறம் தயிர், இதை போட்டு நீங்கள் ஒரு பாவையை செய்துடுறீங்க. அந்த பாவையை செய்து முடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கனாக்கா, நான் கீழே போட்டிருக்கேன் இல்லையா, இந்த சக்கரத்தை வந்து நீங்கள் நாலு தகடில் போ நாலு தகடாக போட்டு எழுதணும். நாலு தகடில் போட்டு இந்த சக்கரத்தை போட்டு எழுதிக்கிங்க, உங்களுக்கு அது கரெக்டாக வரும். சரிங்களா? இந்த இதில் வந்து நீங்கள் எழுதி வந்து இந்த பா இந்த பாவியை செய்துட்டேன், இந்த பாவியை வந்து எடுத்துட்டேன் பாருங்கள் தூரமாக. இந்த சக்கரத்தை பாருங்கள், எதையும் மறைக்கல, உங்களுக்கு வந்து தெளிவாக தெரியுற மாதிரி தான் போட்டிருக்கும் பாருங்கள். ஒரு ஆணுடைய உருவம், எமக்கிங்கிலியனாக்கா ஒரு ஆணுடைய உருவத்தை போடலாம். அந்த அந்த சக்கரத்தை போட்டு நீங்கள் தவறான வேலைக்கு தான் இதை நீங்கள் பிரயோகம் பண்ண போகிறீங்க. இந்த தகட்டை வந்து நாலு திசையில் வந்து நாலு பக்கம் அவங்க இது யாருக்கு நீங்கள் பிரயோகம் பண்ணுறீங்களோ அவங்க வீட்டை நீங்கள் புதைக்க வேண்டியதாக இருக்கும். சரிங்களா? அவங்க வீட்டாண்ட புதைக்கலாம். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா அவங்க வீட்டு விட்டுட்டு அவங்க வந்து எந்த திசையில் நடக்கிறாங்களோ எந்த திசையில் போகிறாங்களோ அங்கே போட்டு நீங்கள் தாராளமாக அந்த வந்து புதைச்சி வச்சிங்கனாக்கா அது தாண்டலனாலும் பரவாயில்ல, அது அந்த இடத்த அந்த இடத்த கிராஸ் பண்ணி போனால் கூட போதும், அவங்களுக்கு வந்து செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். இது வந்து பிரயோகம் வந்து கரெக்டாக போய் அவங்க பக்கம் போய் சேர்ந்துடும் அவங்க கையில். சரிங்களா? இதுக்கு தேவையான விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நாலு பன்னிரெண்டு எலுமிச்சம்பழம், மூணே மூணு முட்டை, ஒரு அரிசி மாவில் வந்து ஒரு பொம்மையை வந்து மண் பாத்திரத்தில் செய்கிறீங்க. செய்து முடிச்சுட்டு இங்கே பாருங்கள், ஒரு ஆண் உருவத்தை நடுவில் போட்டு வச்சுருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மொத்தமே வந்து எட்டு சோளம் இருக்கும். எட்டு சோளம் போட்டிருக்கோம் பாருங்கள். எழுத்துக்கள் எதுவும் மறையல, சோளங்கள் மட்டும்தான் மறைஞ்சிருக்குது. முட்டையை வச்சுருக்கிறேன் நான். முட்டைக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த இருக்கிற சோளம், இந்த பக்கம் மூணு முட்டை வச்சுருக்கிறோம். அதை நீங்கள் மூணு முட்டையிலே செய்தாவே போதுமானது. இதே சக்கரத்தை வந்து அந்த முட்டையிலே நீங்கள் போட்டுருங்க. நான் போட்டிருக்கிறது வந்து கேட்டிங்கன்னாக்கா ருத்ரனுடைய சக்கரத்தை போட்டிருக்கிறேன் உங்களுக்கு காட்டுறதுக்காக. இந்த ருத்ர சக்கரத்தையும் போட்டு போடலாம், நீங்கள் இதே சக்கரத்தையும் போட்டு அவங்க பேர் போடலாம். புரியுதுங்களா? இது வந்து எதுக்காக செய்கிறேன்னு கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு ஏவல் செய்து வில்லி சூனியானா செய்திருந்தாங்களோ அது ரிட்டர்ன் பண்ணுறதுக்கும் திருப்பி வர்றதுக்கும் இது உங்களுக்கு யூஸ் ஆகும். ரெண்டாவது கேட்டிங்கன்னா நீங்கள் புதுசாக செய்கிறீங்கன்னாக்கா இந்த தகுட்டை மட்டும் செய்துட்டு என்ன பண்ணீங்க, இதுக்கு வந்து கேட்டிங்கன்னாக்கா நம்ம கழுதை பால் இருக்குது பார்த்தீங்களா, கழுதை பால் வாங்கிக்கிங்க. கழுதை பாலை வாங்கி அந்த கழுதை பால் வாங்கும்போது என்ன பண்ணாங்க கேட்டிங்கனாக்கா ஒரு கல் ஒன்று போட்டு கொடுப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா எந்த விதமான காற்று கருப்பும் கூட வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த கல் போடாமல் வாங்கிட்டு வரணும் நீங்கள். அதுதான் இதுக்குள்ளே இருக்கிற ட்ரிக்ஸு. சரிங்களா? அந்த கல் அவங்க போட்டு கொடுக்காத வாங்கிட்டு வாங்க அந்த கழுதை பாலவை. அந்த கழுதை பாலை வாங்கிட்டு வந்து அதோடு சேர்த்து என்ன பண்ணீங்க கேட்டாக்கா கழுதனுடைய சாணி இருந்தாலும் பரவாயில்ல, அது கூட நல்லா வேலை செய்யும். கழுதை பால் கிடைச்சா பாருங்க. அப்படி இல்லாட்டி கழுதை சாணியை வந்து நீங்கள் எரித்து சாம்பலாக்கி வச்சுக்கோங்க. சாம்பலாக்கி வச்சுட்டு அந்த சாம்பலை கூட போட்டு இதில் நீங்கள் மை மாதிரி போட்டு கூட தடவி கூட போடலாம். தேவை எதுக்காகன்னு கேட்டிங்கனாக்கா இருக்கிறதுலே மொதல் வந்து எம எமக்கிங்கிலியன் சக்கரமோ அதனுடைய பிரயோக முறையை பாவை பிரயோக முறையை வந்து கேட்டிங்கனாக்கா ஆளை வந்து இருக்கிற இடம் தெரியாமல் ஊரை விட்டு ஓட்டுறதும், அதே மாதிரி கேட்டிங்கன்னா தெரு தெருவாக பைத்தியம் பிடிச்சி சுற்றுறதுக்கும், அதே மாதிரி கேட்டிங்கன்னா வீட்டுக்குள்ளவே இருந்துக்கிட்டு எல்லாருமே வந்து கொடுமைப்படுத்துறதுக்காக தான் இந்த எமக்கிங்கிலியன் சக்கரத்தை வந்து பிரயோகம் பண்ணணும். புரியுதுங்களா? எமக்கிங்கிலியன் பாவையும் சக்கரத்தையும் அது வந்து நீங்கள் செய்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லா வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும். இந்த தகடை போட்டு நீங்கள் மேலே பாருங்கள், எலுமிச்சை மரத்து பக்கத்துலேருந்து ஓம் என்ற எழுத்து எழுதியிருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பாருங்கள் ஓம் என்ற எழுத்து, இந்த பக்கம் வந்து ஆவேச, அதை கேட்டிங்கன்னாக்கா ஓம் அங்குசா அங்குசா ஆவேசு ஆவேசு அர அர நசி நசி சிவா. இவ்வளோ தாங்க இதனுடைய மந்திரமே, இதனுடைய மூல மந்திரம். ஓம் அங்குசா ஆவேச ஆவேச ஹர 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 சிவா, இதுதான் என்னுடைய மந்திரம். இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் இது எழுதும்போதுக்கு முன்னாடியே வந்து இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. சரி, அதாவது கேட்டிங்கனாக்கா நீ மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க, நீங்கள் சித்தி பண்ணி வச்சுக்கோங்க. சித்தி பண்ணி வச்சுட்டு நீங்கள் பிரயோகம் பண்ணலாம் தாராளமாக, ஒன்றும் தப்பே கிடையாது. இதை செய்து முடிச்சுட்டு என்ன பண்ணீங்க, இந்த தகட்டை வந்து ரெண்டு மொத்தம் நீங்கள் நாலு தகடு செய்கிறீங்க. அந்த நாலு தகடு செய்துட்டு என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னாக்கா கூட வந்து ஒரு தகடு செஞ்சுக்கோங்க. அந்த தகடு செய்து என்ன பண்ணுங்க, இந்த பொம்மையில் போட்டு நீங்கள் குத்திடலாம் தாராளமாக. இந்த பொம்மையில் போட்டு எப்படி குத்தணும்னு கேட்டிங்கன்னாக்கா கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா இது வந்து கேட்டிங்கனாக்கா தலை மேலே குத்துறதில்ல, நம்மளுடைய இது இது பார்த்தீங்களா, நம்ம மர்மஸ்தானத்தில் வச்சு நம்ம இது குத்தணும். இது அப்படி குத்திட்டோம்னா சரியாக போயிடுச்சு அவங்களுக்கு. ஏன்னு கேட்டிங்கனாக்கா நாடி நரம்பெல்லாம் அரு அருந்து போய் எல்லாமே செய்கிறது. அது வந்து சிரோபாரத்துக்காக செஞ்சு தலையை செய்து அவங்கள நாசம் பண்ணி தெரு தெருவாக நாசம் பண்ணுறது பண்ணுறதெல்லாம் தனிப்பட்ட விஷயம். இது வந்து கேட்டிங்கனாக்கா மர்மஸ்தானத்தில் தான் நீங்கள் குத்த வேண்டியது ஒரு தகடவை குத்திட்டு என்ன பண்ணீங்கன்னாக்கா அந்த கழுதினுடைய பால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாலை வந்து இந்த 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 பொம்மைக்கு வந்து நீங்கள் கொடுக்கலாம். இந்த ஊற்றிட்டு மேலே ஊற்றிட்டு நீங்கள் வந்து மயானத்தில் கொண்டு போயிட்டு நீங்கள் பிரயோகம் பண்ணிடலாம். மயானத்திலே பிரயோகம் பண்ணாட்டி பரவாயில்ல, அவங்க வீட்டுங்களாண்டி எங்கன்னா ஒருத்தர் புதைச்சிச்சிங்களோ கரெக்டாக வேலை செய்யும். எங்கே வச்சாலும் வேலை செய்யறதுக்கு தான் இந்த வேலை செய்யறது நம்ம, சரிங்களா? அந்த தகட்டை எழுதி அதுக்கு வந்து இந்த அந்த கழுதினுடைய சாணத்தை வந்து நீங்கள் எரித்து அதை மையாக்கி அது பூசிட்டாலும் அது வேலை செய்யும். அப்படி இல்லைன்னு கேட்டிங்களானாக்கா இதை வந்து நீங்கள் அந்த பாலை வந்து நீங்கள் பிரிய அது மே மேலே போட்டு இது பண்ணிவிட்டு அதான் சொல்லுவீங்களா, நம்ம சாப்பிட நிவர்த்தி பண்ணுறோம், அது மாதிரி பா பாலில் வந்து இதை நினச்சி அந்த தகடை வந்து அவங்க வீட்டை சுற்றி நாலு பக்கம் நாலு பக்கம் நீங்கள் புதைச்சி வைக்கலாம். அப்படின்னு கேட்டாக்கா அவங்க போகிற எல்லையில் நாலு பக்கம் நாலு பக்கம் புதைச்சி வச்சுருங்க. நாலு எலும்பு எட்டு எலுமிச்சம் மரத்தில் வந்து கேட்டிங்கனாக்கா இதுக்கு வந்து நாலு எலுமிச்சம் பன்னிரெண்டு எலுமிச்சம் மரத்தில் இதுக்கு வந்து நாலு எலுமிச்சம் மரத்தை பலி கொடுத்துட்றீங்க. மீதி நான் மீதி எட்டு இருக்குது பார்த்தீங்களா. செய்கிறீங்க பாருங்கள். இந்த எம்ம எமக்கிங்கிலியனுடைய பாவை பிரயோக முறையை வந்து செய்கிறீங்க இல்லையா, சக்கரமெல்லாம் செய்கிறீங்க இல்லையா, அந்த எமக்கிங்கிலியனுடைய பாய பாவை பிரயோக முறையை செய்யறதுக்கு முன்னாடி நீங்களும் உங்கள் தலையை சுற்றி வந்து நாலு எலுமிச்சம் பழத்தை வந்து கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு சொல்லிட்டு நாலு திசையில் வந்து நீங்கள் நசுக்கி நீங்கள் வந்து பலி கொடுத்துக்கணும் உங்களை. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா செய்கிற அஷ்டகர்மத்திலே வந்து எந்த வேலை செஞ்சாலும் முதல்ல நம்ம பலி கொடுத்து நம்மளை காப்பாற்றிக்கணும். அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னாக்கா அவங்களையும் காப்பாற்றி தீரணும். அதுக்கு வந்து அவங்க உங்களுக்காக செய்யறதுக்காக வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் வந்து இந்த எமக்கிங்கிலியனுடைய சக்கரத்தை போட்டு உக்கார வச்சு அவங்களுக்கு வந்து நாலு எலுமிச்சம் பழத்தை பலி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து மீதி நாலு எலுமிச்சம் பழத்தை அவங்க வீட்டுக்கு கொடுத்து அனுப்பி வைக்கலாம். நாலு எலுமிச்சம் பழத்தை நீங்கள் செஞ்சுக்கலாம், நீங்களும் தானே செஞ்சுங்க. எத்தனை எலுமிச்சம் பழம் வேணாலும் எடுத்துக்கலாம் நீங்கள். ஆனால் முட்டை மட்டும் மூணு எடுத்துக்கங்க, ஆறு எடுக்கலாம், எட்டு எடுக்கலாம், முட்டை எதெல்லாம் தப்பெல்லாம் கிடையாது. ஆனால் மூணு முட்டையில் வந்து இதே சக்கரத்தை போட்டு என்ன பண்ணுறீங்க கேட்டீங்கன்னாக்கா முக்கூட்டு வழியில் வந்து அந்த மூணுத்தையும் வந்து எரிக்கவெல்லாம் கூடாது. அப்படியே வந்து இதோட சேர்த்து இந்த சாதத்தில் வந்து சிவப்பு சாதம் செய்யாமல் பார்த்தீங்கன்னா அந்த சாதத்தை கொஞ்சம் வடிச்சு என்ன பண்ணாக்கா அந்த மூணு முட்டையை வந்து அந்த சாதத்துக்குள்ளே வந்து புதைச்சி போகிற மாதிரி அப்படியே வச்சுட்டு மூணு வழி கூடுற இடத்துல இல்லைன்னா நாலு நடமாட்டம் இல்லாத இடத்துல போய்ட்டு அப்படியே வச்சுட்டு வந்துடணும். தேவை அதை உடைக்கிறதோ அதெல்லாம் எதுவும் செய்யக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா நீங்கள் பிரயோகம் பண்ணி முடிச்சோம் அந்த யமன் கிங்கிலியோட மந்திரத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணோன்னே அதுக்கு வந்து நீங்கள் கேட்டிங்கன்னாக்கா அப்போ இதுக்கு அதுக்கு ஆகாரம் கொடுக்கணும். அந்த ஆகாரத்தை வந்து நீங்கள் உடச்சி கிடிச்செல்லாம் வச்சுட்டு வரக்கூடாது. சாதத்திலே வந்து சிவப்பு சாதத்தை செய்து அந்த சா சிவப்பு சாதத்தை செய்து சிவப்பு சாதத்திலே வந்து இதை மேலே நிற்க வைக்கணும், புதைக்கிற மாதிரி நிற்க வச்சுட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு கரெக்டாக அதை பிரயோகம் ஆகிறதுக்கு ஆரம்பிக்கும். அவங்களுடைய பேருங்களாம் கரெக்டாக எழுதணும். எதிரிகளுடைய பேரையோ அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா தொழில் பேரையோ அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய பேரெல்லாம் எழுதி நீங்கள் இதை பிரயோகம் பண்ணுங்கள். ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யக்கும் அந்த யம யமக்கிங்கிலினுடைய பாவை பிரயோகம். சரிங்களா? இதை செய்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணு கேட்டிங்களா, இதை நீங்கள் செய்துட்டீங்க இல்லையா, நீங்கள் செய்து பிரயோகம் பண்ணி கொடுத்தீங்க பார்த்தீங்களா, நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்களானாக்கா மஞ்சள் தண்ணி, அதுக்கப்புறம் ரோஸ் வாட்ரு, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா பசுமாட்டினுடைய கோமியம், இது மூணுத்தையும் சேர்த்து உங்கள் முகத்தையோ கையை கழுவிக்கணும், தலைமாலை தெளிச்சிக்கலாம். இல்லைன்னு கேட்டிங்கன்னா இது மூணுத்தையுமே கொஞ்சமாக கொண்டு போயிட்டு நீங்கள் செய்து கொடுத்து நீங்கள் செய்து கொடுத்து முடித்து அவங்க எடுத்துன்னு எடுத்துன்னு போனோடனே நீங்கள் குளிக்கணும் அதில். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னா தலைமெல்லாம் தெளிச்சிக்கங்க, கை கால் முகமெல்லாம் கழுவிக்குங்க. அதாவது ரோஸ் வாட்டர் உங்களால் கழுவுறதுக்கு முடியல, அதில் எப்படி கழுவுறது நீ முடிவு பண்ணீங்கன்னாக்கா மாட்டு கோமியமும் மஞ்சள் த மஞ்சளும் அதுக்கப்புறம் நம்ம நார்மல் ஜலம் தான், இப்போ பச்சை தண்ணி தான், அதில் போட்டு நீங்கள் குளிச்சிக்கலாம். சரிங்களா? இதை செய்து முடிங்க. செய்து முடித்து கொடுத்துட்டீங்களா? செய்து முடித்து கொடுத்தோன்னே அவங்க வீட்டில் தான் வந்து இது மாதிரி வந்து ஆள் வந்து பைத்தியமாக போகிற மாதிரியோ, கரு கலையிற மாதிரியோ, அவங்க வீட்டுக்குள்ளே வந்து ரத்த ரத்தத்தால் ஏற்படக்கூடிய காயங்கள் ஏற்படுற மாதிரியும், அவங்க குடும்பத்தில் வந்து எல்லா பிரச்சனையும் வர்றதுக்கு உண்டான வழியை நீங்கள் செய்துட்டீங்க. ஆனால் செய்யறதுக்கு முன்னாடி வந்து அந்த வீட்டுக்குள்ளே வந்து கேட்டிங்கனாக்கா பெண்கள் முழுகாமல் இருக்கக்கூடாது. விஷயம் முதல்ல கேளுங்க, பெண்கள் முழுகாமல் இருக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா அது தப்பு, அது மாதிரி செய்யக்கூடாது. அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா ஒன்பது வயசுக்குள்ள குழந்தைங்க இருந்தாக்கா அந்த குழந்தைங்களை வந்து நீங்கள் இந்த முட்டையிலையும் அந்த தகட்டில் எழுதக்கூடாது. ஒம்பது வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்கள்லாம் அது வந்து நீங்கள் த செய்தீங்கன்னாக்கா பிரிய பிரயோகம் ஆகாது. நீங்கள் செஞ்ச நீங்கள் செஞ்சாலும் அது பிரயோஜனம் இல்லை. அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னாக்கா அதுவும் செய்யக்கூடாது. அதே மாதிரி வந்து கேட்டிங்கன்னாக்கா பெண்கள் தீட்டாக இருந்தால் உடனுக்கு உடனே பிரயோகம் ஆகிடும். அந்த வீட்டுக்குள்ளே வந்து பெண்கள் தீட்டாக இருந்தாவோ அந்த வீட்டில் வேறு என்ன தீட்டு இருந்தால் தீட்டு இருந்தாவே நீங்கள் மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணீங்கன்னாக்கா ஒன்றுக்கு பத்து மடங்கு குயிக்க போயிட்டு வேலை செய்யும். தவறான வேலைங்க செய்கிறதுக்கு, நல்ல வேலை செய்கிறதுக்கு தீட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த யமக்கிங்களினுடைய பாவையை பாவையை வந்து நீங்கள் பிரயோகம் பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா இதுக்கு உண்டான சில விதிமுறைகள் கேட்டிங்கன்னாக்கா இது செய்கிறதுக்கு வந்து கண்டிப்பாக சனிக்கிழமை அன்றைக்கி வந்து யமகண்டத்தில் செஞ்சுக்கலாம் தாராளமாக. குளிகை காலத்தில் கை வைக்காதீங்க. குளிகை காலன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லதுக்காக ச செய்கிறது வந்து மீண்டும் மீண்டும் இன்னொரு முறை செஞ்சு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அதனால் தொட்டு சனிக்கிழமைக்கு யமகண்டத்தில் மட்டும் நீங்கள் பிரயோகம் பண்ணால் போதும், அதை நீங்கள் செஞ்சுக்கலாம் தாராளமாக. அதே மாதிரி வந்து கேட்டிங்கன்னாக்கா அமாவாசையில் கூட செய்யலாம், பௌர்ணமியில் தான் செய்யக்கூடாது. அமாவாசையில் வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். அறமுட்டையில் செய்கிறவங்களாம் இன்னும் உங்களுக்கு நல்லா வேலை தான் செய்யும். புரியுதுங்களா? இது நீங்கள் செய்து கொடுங்க, எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அது வந்து கரெக்டாக வந்து அவங்களுக்கு பிரயோகம் ஆகிட்டு அவங்க வீட்டுக்குள்ளே வந்து கேட்டிங்கன்னாக்கா அதுதான் கேட்டுருக்குறீங்களே, அவங்க வந்து பைத்தியம் பிடிச்சி ஓடுற மாதிரியும், அவங்க தெரு தெரு சுற்றுற மாதிரியும், துணியை கிழிச்சின்னு ஓடுற மாதிரியும், சோறு தின்னாக்கா அவங்களுக்கு சோறை பார்த்தாக்கா அது வந்து இதுவாக இருக்கணும். அது வந்து குட்டிச்சாத்தானில் வந்துடும். அந்த சாப்பிடும்போது வந்து அவங்க சாப்பாட்டில் வந்து கண்டத்தை கலக்கிற மாதிரிலாம் வந்து குட்டிச்சாத்தானுடைய ஹிஸ்ட்ரியில் வருது. அதெல்லாம் நான் உங்களுக்கு பொறுமையாக போட்டு கொடுக்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா இப்போ இருக்கிறது இன்னும் வந்து ஐம்பது அறுபது வீடியோக்கு மேலே வரும். அதெல்லாம் நீங்கள் கேட்டுருக்குது போடுறதுக்கு. குட்டிச்சாத்தானே. அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னா மற்ற இருக்கிற தேவதைகளோ மற்ற இருக்கிற ஆத்மாக்களை வச்சு எப்படி பிரயோகம் பண்ணி செய்கிறதுன்றது பொறுமையாக போட்டுக்கிட்டு வரேன், நீங்கள் கேட்டுக்கங்க. சரிங்களா? இதனுடைய மந்திரத்தை வந்து மூல மந்திரத்தை அங்கே போட்டிருக்கிறேன். இதுக்கு வந்து தனியாக ஒரு மந்திரம் ஒன்று இருக்குது, அந்த மந்திரத்தை சொல்கிறேன். நீங்கள் பொறுமையாக கேட்டு எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு முறைக்கு பத்து முறை வந்து படித்து அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பிரயோகம் பண்ணுறது கற்றுக்குங்க. சரிங்களா? இதனுடைய மந்திரம் ஓம் ஓம் யமவாயா, ஓம் யமவாயா, நசிவே நசிவே யமகிங்கிலேயா யமகிங்கிலேயா, நான் நினைத்த பேரை எல்லாம் பூத பிரேத பிசாசுக்களையும் சேர்த்து அவர்கள் குடும்ப அவர்கள் குடும்பத்திலிருந்து அரக்கு அரக்கு, தேகத்தை எரி எரி, குடலை பிடுங்கு பிடுங்கு, ஈரக்கொலை ஈரக்கொலையை அரு அரு, நுறுக்கு நுறுக்கு, கடி கடி ஆ கடி கடி, சம் சம், ஹும் ஹும். அதுக்கப்புறம் கேட்டிங்களானாக்கா நசிவே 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 நமசிவாய ஓம். இதுதான் இதனுடைய மந்திரம். சரிங்களா? இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் ஒன்றுக்கு வந்து இருபத்தி ஏழு முறையானா நீங்கள் சித்தி பண்ணி வச்சுக்கோங்க, நூறு முறையானா சித்தி சித்தி பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் கொடூரமாலாம் வர மந்திரமெல்லாம் அந்த மாதிரி கொடூரமாலாம் சொல்லக்கூடாது. இந்த மந்திரமே போதுமானது உங்களுக்கு சொல்லியிருக்கிறது. இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு நீங்கள் அதை நீங்கள் அவங்களுடைய பேர்களெல்லாம் வந்து கூட சேர்த்து சொல்லிக்கலாம். அவங்களுடைய பேர்களையும் அவங்களுடைய இவங்களோட பேரெல்லாம் சேர்த்து நீங்கள் சொன்னீங்கன்னா இன்னும் சீக்கிரமாக வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். அதை செய்து முடிச்சுட்டு நீங்கள் குளிக்கிறீங்களே, அதே மாதிரி அவங்க வர்றவங்களையும் குளிக்க சொல்லுங்கள். புரியுதுங்களா? அவங்கள வர்றவங்களையும் வந்து குளிக்க சொல்லிவிட்டு அவங்களுக்கும் வந்து சுத்தமாக சுத்தமாக போய் செய்ய சொல்லுங்கள். செய்து முடிச்சதுக்கப்புறம் குளிக்க சொல்லுங்கள். ஏன்னு கேட்டிங்களானாக்கா ஏதோ ஒன்று செய்துட்டுமே சொல்லிட்டு வீட்டில் போய் உட்காரக்கூடாது. முதல்ல வந்து செஞ்சு கொடுக்குறத விட வந்து எந்த விதமான பாதிப்பும் செஞ்சுக்கிட்டு போகிறவங்களுக்கு, ஏன்னா இந்த எமக்கு இங்கிலீனா, அதுக்கப்புறம் வந்து குட்டி சாத்தான், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா காட்டேரி பிடாரி, அதுக்கப்புறம் இதுங்களை வந்து செஞ்சிங்கன்னாக்கா அந்த மந்திரத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணுறீங்களா? மந்திரத்தை பிரயோகம்னாக்கா மூக்கு நம்ம மூக்கு வழியில் வர்ற அந்த காற்றை கூட நம்ம சுத்திகரிக்கணும். அதாவது கேட்டிங்கன்னாக்கா முஸ்லீம்ஸ் வந்து ஒரு ஆலயத்துக்குள்ளே அவங்களுடைய தேவாலயத்துக்குள்ளே அவங்க போகும்போது அவங்க பார்த்தீங்கன்னாக்கா காது காதுக்குள்ளே இருக்கக்கூடிய குருமி கூட தண்ணி ஊற்றி கழுவாங்க. அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா மூக்குல உள்ள தண்ணி ஊற்றி கழுவாங்க, வாயில தண்ணி ஊற்றி கழுவாங்க. எல்லாம் எதுக்காகன்னு கேட்டிங்கன்னாக்கா பேசின வார்த்தை வந்து அப்படியே நிற்குது இல்லையா? அதுக்கு மாதிரி என்ன பண்ண, நீங்களும் கழுவிக்கிட்டு போயிட்டு இந்த வேலையை நீங்கள் செய்து முடிங்க. உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கும். மாந்திரிகத்தில் நீங்கள் ஏவல் வரத்துக்கு அந்த கழுதினுடைய அது கழுதினுடைய சாணி அப்படின்னு கேட்டால் கழுதை பாலை வாங்க. கழுதை பாலை வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த கழுதைக்கு பால் வந்து கல் போட்டு கொடுக்கக்கூடாது. ஆத்மாக்கள் வந்து அதிலே வந்து நீங்கள் பிரயோகம் பண்ணுற மாதிரி கல் போட்டாங்கன்னாக்கா கூட வந்து எந்த கெட்ட ஆத்மாவும் வராது. அது வராத நாள் தொட்டு என்ன பண்ண கேட்டீங்கன்னாக்கா கல் போடாமல் வாங்கிட்டு வாங்க அந்த கழுதை பாலாவை. புரியுதுங்களா? அது வாங்கிட்டு வந்து நீங்கள் பிரயோகம் பண்ணுங்கள். வெள்ளை இருக்கனுடைய பால் எடுத்துங்க. இது எல்லாம் வாங்கி கரெக்டாக செய்தால் தான் இது வேலை. புரியுதுங்களா? ஏதோ ஒன்று வாங்கணும் செஞ்சணும்னு சொல்லிட்டு செஞ்சு கொடுத்துறாதீங்க. நீங்கள் நாலு பக்கம் நாலு வந்து தகுடு பொ பொதிக்க சொ பொதிக்க சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அந்த பொம்மையை கொண்டு போயிட்டு நான் சொல்கிற மாதிரி என்ன ஒரு இடத்துல வந்து நீங்கள் அப்படியே நீங்கள் அதை கற்பூரம் போட்டு எரிச்சு விடலாம், இல்லாட்டி அப்படியே விட்டுடலாம். நீங்கள் தாராளமாக மயானத்தில் ஏன்னா வச்சுட்டு. ஆனால் அந்த மூணு முட்டையை மட்டும் சிவப்பு சாதத்தை செய்து அந்த சிவப்பு சாதத்தில் வந்து அவங்களுடைய சக்கரத்தை போட்டுறீங்க. அந்த சக்கரத்தை போட்டு நீங்கள் அதில் போட்டு வைக்கலாம். நீங்கள் வந்து ருத்ரனுடைய சக்கரமாக போடலாம், இல்லை இந்த சக்கரத்தை என்ன போட்டு கூட அதில் அவங்களுடைய பேருங்களை எழுதி வைங்க. உங்களுக்கு நல்ல வேலை செய்யும் பாருங்கள். இது நீங்கள் செய்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பிரயோகம் பண்ணிக்கோங்க. நீங்களும் பிரயோகம் பண்ணிங்க, மற்றவங்களுக்கு பிரயோகம் பண்ணி கொடுங்க. செய்யறதுக்கு முன்னாடி வந்து உங்கள் வீட்டில் வந்து முழுகாம யாரா இருக்காங்களான்னு பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் கிட்ட ஒம்பது வயசுக்குள்ள குழந்தைங்க என்ன இருந்தாக்கா அந்த குழந்தைங்களோட பேரெல்லாம் போட்டு எழுத போகிறீங்க, பார்த்து எழுதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா அம்பு விடுறது தப்பு இல்லை. இது வந்து மறைமுகமாக காற்றிலே விடக்கூடிய அம்பு. இந்த அம்பு வந்து மிஸ் ஆனாக்கா யார் ஏவி விட்டாங்களோ அவங்கள தான் வந்து குத்துறதுக்கு ஆரம்பிக்கும். அது அது முறிக்கிறதுக்கு உண்டான மந்திரமெல்லாம் கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? செய்து முடிங்க, செய்து கொடுங்க. நான் போடுறது ஒவ்வொரு சே ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், நம்புறேன். நான் அது பிடிச்சிருக்கு. நீங்கள் கேட்கறத தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் கேட்டதை விட நல்லா போட்டுக்கிட்டு இருக்கேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.